இந்த இடத்தில் நமது ஆன்மா என்கின்ற சிற்றணு உள்ளது. நமது ஆன்மாவை பச்சை திரை மறைத்துள்ளது. இப்போது நாம் பச்சை திரையை ஆன்மாவிலிருந்து நீக்கப் போகிறோம். மின்சாரத்தை இதில் ஊடுருவ செய்யும் போது பச்சை திரை நமது ஆன்மாவை விட்டு விலகி செல்லும். இந்த எடுத்துக்காட்டில் நீங்கள் பார்த்தது போல்தான் ஒரு ஜாம நேரம் அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை தோத்திரம் செய்தாலோ அவரை நினைத்தாலோ அல்லது சத்விசாரம் செய்தாலோ சுத்த உஷ்ணம் வெளிப்பட்டு நமது ஆன்மாவை மறைத்துக் கொண்டிருக்கும் பச்சை திரை நீங்கும் என்கின்றார் வள்ளலார். இந்த பச்சை திரை நீங்கியவுடன் நம்மால் படைத்தல், காத்தல், துருசு நீக்குவித்தல், பக்குவம் வர வைத்தல், பலன் தருவித்தல் என்ற ஐந்தொழிலும் செய்ய முடியும் என்கின்றார் வள்ளலார். நமக்கு தந்தையும் தாயும் குருவும் சாமியும் அனைத்தும் நமது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. ஆதலால் அவரிடம் விசாரம் செய்து திரையை நீக்கிக் கொள்ளுங்கள். வள்ளலார் பெயரை பயன்படுத்தி நெற்றிக்கண்ணை திறந்து விடுகிறேன், யோகம் சொல்லித் தருகிறேன், விளக்கு தியானம் சொல்லித் தருகிறேன் என்று கூறுபவர்களிடமும் அன்னதானம் செய்கின்றோம், காசு கொடு சபை கட்டுகிறோம், காசு கொடு என்று ஏமாற்றும் வேடதாரிகளிடம் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என்று தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.